கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் கடவுளே ராஜாவே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய வார் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுவும் இன்னைக்கு காலையிலேருந்து அந்த வார் வந்து கொழுந்து விட்டு எரியுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த GoodBadUgly படத்தில் இளையராஜாவினுடைய ஒரு மூன்று பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப பொருத்தமான இடத்தில் பொருத்தமாக பயன்படுத்தப்பட்ட பாட்டு. இப்போ அந்த பாடலை படத்தில் கேட்குறவங்க எல்லாருமே வந்து தன்னை அறியாமல் ஒரு உற்சாகம் அடைவார்கள்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. தமிழ்நாட்டின் உற்சாகம் Ilaiyaraaja அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இத்தனை வருடங்களுக்கு பிறகும் இளையராஜாவினுடைய பாடல் நின்று பேசுது அப்படின்னா அது காலத்தால் அழிக்க முடியாது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தே இல்லை. உலகம் முழுக்க இளையராஜாவினுடைய பாடல்களை எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் முணுமுணுத்துட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது காற்றில் தவழ்ந்துக்கிட்டே இருக்கும். அவருடைய பாடல்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பாடல்களுக்கு மேலே அவர் போட்டிருக்கிறாரு. அதில் ஒரு நாலாயிரம் பாடல்களாவது எங்கேயாவது ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி வந்து உலகத்தில் யாரும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செய்து முடித்த Ilaiyaraaja, அவருக்கு இல்லாத பணமே கிடையாது. அவர் வந்து அவ்வளவு பணத்தை சேர்த்திருக்கிறாரு. பணம்ங்கிறது ரெண்டாவது விஷயம், அவ்வளவு உள்ளங்களை சேர்த்திருக்கார். கோடிக்கணக்கான உள்ளங்களை Ilaiyaraaja தன் ரசிகராக பெற்றிருப்பது தான் பெரிய விஷயம். அதில் அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவர் ஒரு என்னத்தை சொல்கிறது, எலன் மாஸ்கை விட ஒரு பெரிய பணக்காரர்னா Ilaiyaraaja தான் உள்ளங்களால். ஆனால் பணத்தாலும் வந்து கிட்டத்தட்ட அவர் யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அந்த அளவுக்கு வந்து அவர் கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. இப்போவும் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஐபிஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்புலேருந்து பல கோடிகள் அவருக்கு வந்துகிட்டே இருக்குது. எங்கேயாவது உலகத்தின் எந்த மூலையில் Ilaiyaraaja பாடல் இசைக்கப்பட்டாலும் அந்த பாடலை வந்து சாஃப்ட்வேர் மூலமாக கண்டுபிடிச்சி கரெக்டாக அவருக்கான தொகையை வந்து இந்த ஐபிஆர்எஸ் கொடுத்துரும். இப்போ ஐபிஆர்எஸ் போ போன்ற அமைப்பில் உறுப்பினர்களாக இருக்கிற எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் இது ஒரு பெரிய கௌரவமாக இருக்குது. இப்போ இந்த தேக்கு மரம் வச்ச கதை தான். இங்கே தேக்கு மரத்தை வச்சு தண்ணியை ஊற்றி வளர்த்து விட்டிங்கன்னா வெட்டி வெட்டி விற்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். ஸோ அப்படி தான் இசையமைப்பாளர்களுடைய நிலைமை. அவங்க வந்து எந்த காலத்துலேயும் வந்து வீணாக போனதே கிடையாது. அவங்க வயதானவர்களாக இருக்கலாம், வேலைக்கு போக முடியாமல் இருக்கலாம், படுத்த படுக்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த ஐபிஆர்எஸ்லேருந்து அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே நீங்கள் பாடல் பாடினாலும் அதற்கான ராயல்ட்டி வந்து முறையாக அவங்களுக்கு வந்துடும். இவ்வளவு பெரிய தொகை வந்து ஒரு புறம் வந்து கொண்டிருந்தாலும் என் பாடலை நீ எப்படி பயன்படுத்தலாம், உன் படத்தில் பயன்படுத்தியது தவறு அப்படின்னு இளையராஜாட்டேருந்து தொடர்ந்து நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரி மற்ற இசையமைப்பாளர்கள் பண்ணுறாங்களான்னா இல்லை. அது வந்து ஒருவேளை அவர்களுடைய பாடல்களை இவங்க படத்தில் பயன்படுத்தலையே என்னவோ தெரியல. இப்போ Ilaiyaraaja பாட்டு வந்து இந்த படத்தில் ரொம்ப பொருத்தமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி deva எவ்வளோ பாடல்களை போட்டிருக்காரு, அதுலேருந்து ஒரு மூணு பாட்டை எடுத்து பயன்படுத்தியிருந்தா கூட இவ்வளோ பெரிய தலைவலி உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு தவறை செஞ்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து பக்கத்தில் இருக்கிற நண்பர்கிட்ட சொன்னேன், ஏங்க தெரியாதனமாக போய் சிக்கிட்டாங்களே அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அந்த பாட்டு வந்து அவ்வளோ பொருத்தமாக இருந்துச்சு. அந்த இளமை இதை இதை பாட்டுக்கு வந்து அதை கரெக்டாக ஒரு ஃபைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஒரு ஒரு வரி முடியும் போது ஒரு பஞ்சை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆதிக்கனுடைய கற்பனை வந்து அற்புதம். இப்போ வந்து என் அனுமதி இல்லாமல் மூன்று பாடல்களை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கீங்க, அதனால் ஏழு நாட்களுக்குள்ளே பாடலை நீக்குங்க, இல்லைன்னா அஞ்சு கோடி ரூபா பணம் கொடுங்கன்னு Ilaiyaraaja நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக பட நிறுவனம் என்ன பண்ணியிருக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக அங்கேருந்து ஒரு விளக்கம் இதுவரைக்கும் வரலை. நான் யூகிப்பது என்ன அப்படின்னா, ஏன்னா இதற்கு முன்னாடி நடந்தது தான் நான் சொல்கிறேன். எந்த பட நிறுவனம் Ilaiyaraaja பாடலை பயன்படுத்தினாலும் அவர் யாருக்கு ராயல்ட்டி கொடுத்துருக்கிறாரோ, அதாவது இந்த பாடல்களை விற்பதற்கான அனுமதி ஒரு கம்பெனி கொடுத்துருப்பார்ல, அந்த கம்பெனிகிட்டேருந்து தான் அவங்க வாங்குறாங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு தான் அந்த பாடலை வாங்கி படத்தில் பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது இளையராஜாவுக்கு ஏன் நம்ம கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு கட்டாயமாக வரும். இது எல்லாமே சட்டம் சார்ந்த விஷயமா இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் இளையராஜாவை நேசிக்கிறேன், இளையராஜாவை போல் ஒரு இசையமைப்பாளர் இல்லைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ முடிவெடுத்தால் கூட நீங்கள் அக்ரிமெண்ட் வந்து இளையராஜாட்ட மட்டும் போட்டுட்டு அந்த படத்தை அந்த பாடலை பயன்படுத்த முடியாது. நீங்கள் அந்த பாடலை யார் எந்த நிறுவனம் வாங்கி வச்சுருக்கோ அந்த நிறுவனத்திட்டேருந்து நீங்கள் அனுமதி வாங்கணும். அப்போ அங்கேருந்து அனுமதி வாங்கி பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ஆதிக்க ரவிச்சந்திரன் ஒன்றும் முட்டாள் கிடையாது. அவர் வந்து Ilaiyaraaja பாடல்களை பயன்படுத்தினால் என்ன நடக்குங்கிறது அவருக்கும் தெரியும். அப்போ அவர் முறையாக அனுமதி வாங்கிட்டு தான் அந்த படத்தை பயன்படுத்தியிருப்பாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக அவங்க ஒரு விளக்கம் இன்னொரு நாளைக்கோ நாளன்னைக்கோ கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எனக்கும் நீங்கள் ராயல்ட்டி கொடுக்கணும், என்னிடமும் நீங்கள் அனுமதி வாங்கணும்னு Ilaiyaraaja சொல்வது சரியாக தவறாங்கிறது தான் இன்றைக்கி மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அஜித் ரசிகர்கள் எல்லாமே இளையராஜாவினுடைய இத்தனை ஆண்டுகால பெருமை புகழ் எல்லாத்தையுமே காலி பண்ணுகிற அளவுக்கு அவரை திட்டிக்கிட்டு இருக்காங்க. திட்டுறதுல அவங்க வந்து எப்போவுமே பிஹெச்டி தான். ஸோ அதனால் வந்து இதில் வந்து திட்டாதீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது, கொஞ்சம் குறைவாக திட்டுங்கன்னு வேணால் சொல்லலாம். இந்த பக்கம் இசைஞானி Ilaiyaraaja என்னுடைய உயிர் நாடி நரம்பு ரத்தம் எல்லாமே அவர் தான் அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் வந்து ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட உங்களுக்கு இருக்காதா? இளையராஜாவுக்கு பணம் கொடுத்தா என்ன தவறு அப்படிங்கிற ஒரு வாதத்தை கிளப்புறாங்க. ஆக மொத்தம் சோசியல் மீடியாவில் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் Ilaiyaraaja வந்து ஒரு மிகப்பெரிய சாமியார். எல்லாருமே வந்து ரஜினி உட்பட பல பேர் அவரை சாமின்னு தான் கூப்பிட்றாங்க. அவர் காவி கட்டாத ஒரு சாமியார்னு தான் இந்த உலகம் வந்து அவரை நினச்சிக்கிட்டு இருக்கு. அவர் வணங்குகிற ரமணர் இருக்கார்ல, அவர் வந்து சாகிற வரைக்கும் கோமணத்தோடு தான் வாழ்ந்து செத்தார். அவர் வந்து பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார்லெல்லாம் போகலை. அவர் வந்து பெரிய சொகுசான வாழ்க்கையெல்லாம் வாழலை. அவர் வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு எளிமையாக வாழ்ந்து இறந்து போன ஒருத்தர். அவருடைய நிழலை பின்பற்றி வாழ நினைக்கிற Ilaiyaraaja, அவர் ஒரு ரமண மாலை ஒன்று போட்டிருக்காரு, பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஐயனேன்லாம் அவரே பாட்டு எழுதி பாடியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஆன்மீகவாதிகள் இந்த பணத்தை ஏன் இப்படி தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்கன்னு நமக்கு புரியல. நம்மளை மாதிரி லௌகீகவாதிகள் பணத்து பின்னால் ஓடலாம், சாவலாம், உருளலாம், புரளலாம். இவங்களுக்கெல்லாம் கோடி கோடியாக ஏற்கனவே இருக்குது. இப்போ அப்படியே பெட்டில் வந்து ஐநூறுரூவா நோட்டையும் ரெண்டாயிரம் ரூபா நோட்டையும் பரப்பி வச்சுட்டு படுத்து தூங்கலாம், அவ்வளோ பணம் இருக்குது. ஆனாலும் எங்கேயாவது நம்முடைய புகழை பாடுவதற்கு ஒரு பாடலை பயன்படுத்துகிறாங்க. இந்த படம் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் இருந்தாலும் ராஜா ராஜா தாண்டான்னு சொல்கிறானா இல்லையா? அப்போ இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போங்களேன். சரி, அது கூட எனக்கு வேண்டாம் ஐயா, நான் எனக்கு சந்தோஷமே எனக்கு வேண்டாம், சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் நான் ஒன்றா பார்க்குற ஒரு ஞானின்னு சொன்னால் கூட இதுக்காக போய் சண்டை போடணுமா, இதுக்காக ஒரு நோட்டீஸ் அனுப்பணுமாங்கிறது தான் நமக்கு புரியல. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பர்மிஷனே வாங்காமல் பயன்படுத்தியிருந்தால் இவ்வளவு கேள்விகளும் கேட்பதற்குள்ள ஒரு நியாயம் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் கட்டாயமாக பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படத்தில் ஒரு பாடலை பயன்படுத்திட்டு அவங்க பட்ட பாடு அவங்களுக்கு தான் தெரியும், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் ஒரு பெரும் தொகையை இளையராஜாட்ட கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தாங்க. இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இது வந்து இளையராஜாவிடம் உரிமை பெற்ற ஆடியோ கம்பெனிக்காரர்கள் எங்களுக்கு தான் இந்த உரிமை இருக்குது, விற்பதற்கான உரிமை எங்களுக்கு தான் இருக்குது, இளையராஜாவுக்கே இல்லைன்னெலாம் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Ilaiyaraaja வந்து அதெல்லாம் தவறு, எனக்கும் தரணுங்கிற மாதிரி ஒரு ஒரு பக்கம் வாதம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த விஷயத்தில் சற்று பெருந்தன்மையாக நடந்துக்கலாமே. ஏன்னா இப்போ உங்களெல்லாம் நாங்கள் அண்ணாந்து பார்க்குறோம், திருவண்ணாமலை ராஜகோபுரம் மாதிரி இளையராஜாவை நாங்கள் அண்ணாந்து பார்க்குறோம். நம்மெல்லாம் அவர் முன்னால் ஒரு எறும்பு தான். அவருடைய இசையால் வாழ்ந்து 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 அந்த இசையே உயிராக நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இங்கே இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் முன்னால் இளையராஜாவினுடைய அந்த வெள்ளை சட்டையில் ஒரு கருப்பு மை படுது அப்படிங்கிறத நிச்சயமாக எங்களால் பொறுத்து கொள்ள முடியல. அதுதான் இதுக்கு வந்து Ilaiyaraaja பண்ண வேண்டிய ஒரு சின்ன தியாகம், கண்டும் காணாமலும் போயிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ அவருக்கு வந்து இந்த பணத்தை வாங்கி தான் சாப்பிட்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஐபிஆர்எஸ்ங்கிற ஒரு அமைப்பு வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது உலகத்தில். நீங்கள் எங்கே Ilaiyaraaja பாடல் பாடினாலும் அந்த பணம் அவருக்கு அவருக்கான ராயல்ட்டி வந்து சேர்ந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை. அப்போ அண்மையில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்று ஐபிஆர்எஸ் அமைப்புக்கு நூறு கோடி ரூபாய்க்கு நூறு கோடி ரூபா கொடுத்துருக்கு. என்னென்னா, இதுவரை நாங்கள் பயன்படுத்திய பாடல்களுக்கான தொகை இது, இதை நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. பல இசையமைப்பாளர்கள் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ண இசையமைப்பாளர்களே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கணிசமான தொகையை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து படம் இருபது படம் பண்ணவங்களுக்கு கேட்கவே வேணாம், லட்சக்கணக்கில் பணம் வருது. ஆயிரம் படம் பண்ணி இளையராஜாவுக்கு எவ்வளோ வரும் யோசிச்சு பாருங்கள். அப்போ எத்தனையோ கோடிகள் நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டினாலும் வேணான்னு ஒதுக்குனாலும் அது பாட்டை வீட்டு வாசலில் வந்து கிடக்கும். ஸோ அப்போ எதற்காக வந்து போகிறவன் வரவன்லாம் சட்டையை பிடிச்சி காசை கொடு காசை கொடு காசை கொடு அப்படின்னா உங்களுடைய புகழும் பெருமையும் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சிருதே. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது. இளையராஜாவை வந்து இன்றைக்கி அஜித் ரசிகர்கள் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. தூங்கி எழுந்தா Ilaiyaraaja பாட்டோடு எந்திரிச்சு படுக்கிற வரைக்கும் Ilaiyaraaja பாட்டையே கேட்டு இளையராஜாவே மூச்சா நினச்சி வாழ்கிற எங்களை போன்றவர்களுக்கு இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ வேதனையாக இருக்குது. அப்போ என்ன, ஜஸ்ட் ஒரு தியாகம் தானே. எவ்வளோ விஷயங்கள் நம்மளை விட்டு போயிட்டே இருக்குது. நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் பட்டு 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 பட்டுன்னு போயிட்டே இருக்காங்க. இப்போ எஸ்பிபி எடுத்துங்களேன், Ilaiyaraaja, எஸ்பிபி, Bharathiraja, கங்கை அமரன், இவங்க எல்லாமே ஒன்றா வளர்ந்தவங்க தானே, ஒன்றா வாழ்ந்து ஒன்றா வளர்ந்தவங்க தானே. இப்போவும் பாரதி ராஜாவுக்கு இருக்கிற ஒரு நன்றி உணர்ச்சி கூட இளையராஜாவுக்கு இல்லையோன்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் சம்பவங்கள் நடந்துச்சு. இப்போவும் Bharathiraja வீட்டில் போய் நீங்கள் பூஜை அறையை பார்த்தீங்கன்னா அங்கே எஸ்பிபி படம் இருக்கும். எஸ்பிபி ஃபோட்டோவை தினந்தோறும் அவர் வணங்குறாரு. தியானத்தில் உட்காந்து எஸ்பிபி நீ அங்கே போய் நல்லா இருக்கணும்னு அவர் வந்து தியானம் பண்ணுறாரு. ஆனால் அதே எஸ்பிபி அமெரிக்காவில் என்னுடைய பாடலை பாடுறாருன்னு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி அந்த பாட்டை பாதியிலே நிறுத்த சொல்லி, ஸோ இப்போ இது வந்து இதெல்லாம் கேட்கும்போது இளையராஜாவை வந்து நம்ம வந்து அப்படியே பியூர் ஒயிட்டாக பார்த்துட்டே இருக்கோம். அந்த ஒயிட்டில் வந்து கலர் கலராக என்னென்னவோ வந்து விழும்பொழுது நமக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து நம்ம சொல்கிறோம். இது வந்து சட்டத்திற்கு உட்பட்டதா அப்பாற்பட்டதா, சட்டத்தின்படி தான் எல்லாரும் வாழணுமா, சட்டத்திலிருந்து கொஞ்சம் எக்ஸம்ஷன் கிடையாதா அப்படின்லாம் பல கேள்விகள் இருக்குது. இப்போ ரஜினியெல்லாம் வந்து இளையராஜாவை அப்படி மதிக்கிறாரு, சாமி சாமின்னு அப்படியே கையை கட்டிக்கிட்டு நிற்கிறாரு. Coolie படத்தில் வந்து ஏதோ ஒன்று இளையராஜாவினுடைய சில விஷயங்களை எடுத்து போட்டாங்க, உடனடியாக நோட்டீஸ் பறக்குது. அது லீகல் டீம் தனி டீம், அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட இதெல்லாம் யாருக்காக நடக்கிறது, யார் பெயர் வந்து வீணாக போகுதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதே இடத்துல தேவான்னு ஒரு அற்புதமான இசையமைப்பாளர், அவரும் வந்து Ilaiyaraaja அளவுக்கு பெரிய இமயமலையாக அவர் இல்லைன்னா கூட நிச்சயமாக அவர் வந்து அவருடைய பாடல்களை நம்ம தரம் குறைத்து பேசவே முடியாது. அப்படி வந்து பல ஹிட்டுகளை அடித்து பின்னி கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து என் பாட்டை எடுத்து யார் வேணாலும் பயன்படுத்திங்க, நான் யார்ட்டையுமே ராயல்ட்டி கேட்க மாட்டேன்னு சொல்கிறார். எனக்கு போதும், ஐபிஆர்எஸ்லேருந்து வர்ற பணம் எனக்கு போதும்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்றைக்கும் வந்து பல ஊர்களில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாருன்னா அப்படியே மக்கள் திரண்டு வந்து கொண்டாடுறாங்க அந்த நிகழ்ச்சியை கேட்பதற்கு. ஸோ அப்படி வந்து எனக்கு அதெல்லாம் போதும், அந்த சந்தோஷம் போதும்னு ஒரு ஆள் நினைக்கிறாருன்னா அதற்கு அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து வாழ்த்துகிற இடத்துல வந்து Ilaiyaraaja இருக்கணும். அதுதான் இப்போ Ilaiyaraaja ரசிகனாய் இருப்பது வந்து எவ்வளவு பெரிய மனவேதனைங்கிறதை Ilaiyaraaja ரசிகர்கள் நல்லா உணர்ந்திருப்பாங்க இந்த நேரத்தில். கட்டாயமாக இதற்கப்புறமும் Ilaiyaraaja பாடல்களை பல படங்களில் பயன்படுத்துவாங்க. ஏன்னா நல்ல பாடல்கள் வேணும்னா நீங்கள் Ilaiyaraaja வீட்டு கதவை தட்டி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ அவர்கள் கொஞ்சம் முறையாக தான் வருவாங்க. எடுத்தோடனே அப்படியே எடுத்து படத்தில் போட்டு நான் பயன்படுத்திப்போம் உன்னால் ஆனதை பாருன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாமே அந்த ஆடியோ கம்பெனிகிட்டேருந்து முறையாக வாங்கி தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்படி சைடு வழியாக கையை விட்டு எனக்கும் கொடு அப்படின்னு கேட்பது இளையராஜாவாக இருப்பது தான் கஷ்டமாக இருக்குது. வேறு யார் கேட்டாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. அது பேராசைக்காரன், அவன் அப்படி தான் இருப்பான், அவன் வாழ்ந்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து அப்படி தான் அவன் இருக்கான்ட்டு நம்ம போயிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, ரமணர் கோமணம் கட்டிய ஒரு ரமணரை தினந்தோறும் கும்பிடுகிற ஒரு மனிதர் நீங்கள். நீங்கள் பேராசைப்படுவது தான் ஒரு முரணாக இருக்குது, அவ்வளோதான். இதில் வேறு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது?